இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் VTS Finance GmbH. சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளே மிக முக்கியமான ஒரு எபிசோடா இருக்க போது, அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இந்த எபிசோட்ல நாங்க பார்க்க போறது 2024ஆம் ஆண்டுல, அதாவது கடந்த ஆண்டுல சுவிட்சர்லாந்துல இனவெறி சம்பந்தமான வழக்குகள் பாரதூரமா அதிகரிச்சிருக்கு அப்படின்ற கவலையை ஏற்படுத்தி இருக்கு. அது தொடர்பான ஒரு விஷயத்தை உங்களோட நாங்க இணைச்சிக்க போறோம். FCR அப்படின்றது இனவெறிக்கு எதிரான கூட்டாட்சி ஆணையம். இதுதான் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவல் வெளியிட்டு இருக்கு. அதாவது 2024ஆம் ஆண்டுல பதிவாகி இருக்கக்கூடிய இனவெறி சார்ந்த சம்பவங்கள் யாருமே எதிர்பாராத வகையில 20% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு அதனுடைய அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கு. இந்த புள்ளி விவரம் எதை காட்டுது? சுவிட்சர்லாந்துல அதிகளவு பாகுபாடு சமூகத்தின் மத்தியிலே அதிகரித்திருக்கிறது என்றதையும் அவங்க சுட்டி காட்டி இருக்காங்க. FCRோட ஆய்வை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த இனவெறி சம்பவங்கள் எல்லாம் கல்வி நிறுவனங்கள்லையும் பணி இடங்களையும் அத்தோட பொது இடங்கள்லையும் நடந்திருக்கிறதா ரொம்பவே வேதனையானது அப்படின்னு சொல்றாங்க. அத்தோட கருப்பின மக்கள் மீதுதான் அதிகளவான இனவெறி தாக்குதலும் வெளியாட்களையும் வெறுக்கிற மனப்பான்மையும் அதிகரித்த சம்பவங்கள் இதுக்குள்ள அடங்குதான். புள்ளி விவரம் மேலும் என்ன சொல்லுதுன்னா, 2024ஆம் ஆண்டுல எடுத்துக்கிட்டா 1211 இனவெறி வழக்குகள் பதிவாகியிருக்கு. இது 2023ஆம் ஆண்டுல பதிவான 876 வழக்குகளையும் விட 335 வழக்குகள் அதிகமாயிருக்கு. அதாவது கடந்த ஆண்டு ஒப்பிடும்போது சுமார் 40% இனவெறி சம்பவங்கள் அதிகரிச்சிருக்குதுங்க. இப்படியான கணிசமான அதிகரிப்பு இருக்கு இல்லையா, சுவிட்சர்லாந்துல நிலவக்கூடிய இந்த இனவெறி சம்பந்தமான சூழ்நிலையினுடைய தீவிரத்தை தான் உணர்த்துது. இந்த திடீர் அதிகரிப்புக்கு பல காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. பொது விவாதங்கள்ல நிலவக்கூடிய துருவ முனைப்பு, அத்தோட சர்வதேச அரசியல் சூழ்நிலையும் இதுக்கு முக்கிய பங்காற்றுதுன்னு சொல்றாங்க. அதே சமயத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவக்கூடிய ஆலோசனை மையங்களினுடைய அதிகரித்த விழிப்புணர்வு, அத்தோட பாதிக்கப்பட்டவங்க புகார் அளிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. இதனாலையும் இந்த வழக்குகளினுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கை முறை அடிப்படையில இந்த புள்ளி விவரம் ஆராயுது என்னன்னு சொன்னா, கல்வித்துறையில 19% அதிக எண்ணிக்கையிலான இனவெறி புகார் வந்திருக்காங்க. குறிப்பா கட்டாய கல்வி பெற பள்ளிகள்ல இது போன்ற சம்பவங்கள் சடிதியா உயர்ந்திருக்கு அப்படின்னு கவலை வெளியிடப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணு எடுத்துக்கிட்டா, தாய் ஒருத்தர் தன்னோட மகன் வகுப்பறையில ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் ஹிட்லர் வணக்கமத்தோட வலதுசாரி தீவிரவாத சின்னங்கள் பயன்படுத்தப்பட்டதையும் வேதனையோட பகிர்ந்திருக்காங்க. ஆக எல்லா இப்போ வரைக்கும் இனவெறி சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமே இருக்கு. அதனால கூடுதலாக விழிப்புணர்வு செயற்பாடுகளை அதிகரிக்க வேண்டும் என்றுதான் ரொம்பவே முக்கியமானதாகவும் இருக்கு. அத்தோட தண்டனைகளும் இதற்காக வலுவாக இருக்க வேண்டும் என்பது இதனை குறைப்பதற்கான முன்னாயத்தமாக இருக்கலாம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.